அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நினைத்ததை நடத்தி தரும் கிராம்பு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். உங்கள் வீட்டில் இந்த மூன்று இடத்தில் மூன்று கிராம்புகளை முறையே நான் சொல்வது போல் நீங்கள் வைத்தால் உங்களுக்கு பண விஷயம் உண்டாகும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், குடும்பம் மகிழ்ச்சியுடனும் செல்வ செழிப்புடனும் இருக்கும். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை, குடும்பத்தில் சண்டை வரக்கூடாதுங்க, எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும், எங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகணும், எங்கள் குழந்தைங்க எங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், வயசானவங்க இருந்தால் அவங்க ஆரோக்கியத்தில் வந்து குறைபாடு இல்லாமல் இருக்கணும், அடிக்கடி மருத்துவ செலவு ஏற்படக்கூடாது, நாங்கள் நினைத்த விஷயம் நினைத்த மாதிரி நடக்கணும், வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீக்கிரம் ஒரு குழந்தை பிறக்கணும், இதை மாதிரி அடிப்படையான விஷயங்கள் இருக்கும் தெரியுமா? அந்த அடிப்படையான விஷயங்கள் கூட ஒரு சில வீடுகளில் நடக்காமல் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த ஒரு எளிமையான பரிகாரம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களை நாம் நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு கிடைக்காம போகவே போகாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மறுபடியும் சொல்றேன், நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில தெரியும். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிற ஜெபமணி மாலைகள் எல்லாமே இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் அல்லாது வலம்புரி சங்கு, சாலகிராம், சாலிகிராம் இது எல்லாமே நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் பிரச்சனைகளுக்கும் பரிகார பூஜைகள் செய்து கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க சர்வகுரு வசிய தாயத்துடன் குரு பகவான் எந்திரமும் சேர்த்து பூஜித்து கொடுக்குறோம். இதை பற்றி விளக்கமெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை முதல்ல என்ன நாட்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி, இன்னைக்கு கூட அஷ்டமி, இன்னைக்கு இரவு கூட செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நாட்களில் நம்மளை சுற்றி நிறைய ஆற்றல்கள் நிறைந்து இருக்கும். அந்த நாட்களை செய்யும் போது அதற்கான பலன் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். பொதுவாகவே இந்த நாட்கள் எல்லாம் பாருங்களேன், அது மாதிரி வெள்ளிக்கிழமைகள்லாம் பார்த்தீங்கன்னா நாம் அந்த நாள்லேயே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்போம். அது மாதிரி பௌர்ணமி நாட்களில் ரொம்ப நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். நம்ம சுற்றி நிறைய ஆற்றல்கள் நம்மக்கிட்ட நெருங்கி இருக்குது. அந்த ஆற்றல்களால் தான் நம்ம அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்க முடியுது. அப்போ அந்த மாதிரி நாட்களில் நம்ம பரிகாரங்களை செய்யும் போது அது ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் 3 கண்ணாடி ஜார் வேணும். சின்ன ஜார் மாதிரி பாட்டில் மாதிரி இருந்தால் ஓகே. இல்லை அப்படின்னா உங்ககிட்ட கண்ணாடி கிண்ணங்கள் இருந்தால் ஓகே. தாந்திரிக பரிகாரங்களை பொறுத்த மட்டும் நீங்கள் கண்ணாடி பாத்திரத்தில் செய்கிறது தான் நல்லது. எப்போவுமே பரிகாரத்துக்கு நான் சொல்கிற ஒரு முக்கியமான குறிப்பு, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணவே கூடாது. பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுறதுனால எந்த பலனுமே கிடைக்காது. சமீபத்தில் ஒரு சிலர் வீட்டிலலாம் பார்த்தேன், வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் உப்பெல்லாம் பிளாஸ்டிக் டப்பாவில் பிளாஸ்டிக் தட்டிலலாம் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்கில் வைக்கவே கூடாது. அது மாதிரி விளக்குகளை பிளாஸ்டிக்கில் வைக்கிறாங்க, வைக்கவே கூடாது. அது கண்டிப்பாக வந்து பலனே கொடுக்காது. கண்ணாடி பாத்திரத்தில் வைங்க, கூடுதல் பலன் கொடுக்கும். ஏன்னா அது பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கும் போது அதோடைய ஆற்றல் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பிக்கும். 3 கண்ணாடி பாத்திரங்கள் எடுத்து அதில் வந்து கல்லுப்பை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கல்லுப்பை போட்டு அந்த கல்லுப்பு மேலே 3 கிராம்பு வைங்க. அது மாதிரி 3 இதுலையுமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மொதல் கிண்ணத்தை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில் வைங்க. இரண்டாவது கிண்ணத்தை டிவிக்கு பக்கத்தில் வைங்க. ஏன்னா அதுவாக வந்து எல்லார் வீட்லேயும் ஹாலில் நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய இடம். டிவியை நம்ம வந்து அடிக்கடி பார்ப்போம். அந்த இடத்துல வைக்கும்போது அடிக்கடி நம்ம அதை பார்ப்போம். நம்ம வீட்டுக்கு வர்றவங்களும் அந்த இடத்துக்கு எய்த்தாப்பில் தான் நம்ம சேரோ சோஃபாவோ போட்டிருப்போம். அவங்க பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா அதுதான். மூன்றாவது நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடமான உங்களது படுக்கை அறை. இந்த 3 இடத்துலையுமே நீங்கள் உப்போடு கிராம்பு சேர்த்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லாக அது கம்ப்ளீட்டாக எடுத்துரும். இப்போ இந்த அஷ்டமி அன்னைக்கு வைக்கிறீங்கன்னா இதை அடுத்த அஷ்டமி அன்னைக்கு அப்புறப்படுத்திட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். இது போல் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் தெரிகிறத உங்களால் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிஸ் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமே தடை இல்லாமல் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கப்பில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு எடுக்க போகிறீங்க, 3 கிராம்பு அது மேலே வச்சு நான் சொன்ன இடங்களில் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் சொல்லுங்க. நிச்சயமாக அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். நிறைவாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன். கண்டிப்பாக குறைகள் இருந்தால் திருத்திக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை இப்போது நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு பதிய வைக்கக்கூடிய விஷயம், நாம் செய்கிற விஷயங்களில் நமக்கு மிக மிக அவசியம் நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்கிற காரியங்களுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்காம போகாது.